போடு தானே தான் நந்தனேதான் குமர குருபரணி வெற்றி வேல் சுவாமி கொண்டறிந்த மால்மாரு ஐயா சூரசாண்டை முடித்தோ ஆதி சுப்பிரமணிய வேல் மோரு ஆன குரவள்ளி மணவாளா ஏ தந்தவடி வேல்முரு சுவாமி மால்மருகா வேல்முரு ஆதி மாயனோட திருமுரு இந்த அடியாளுக்கு அருள் புரி. ஐயா திப்பையில பிறந்தவள் ஐயா சீதையவள் வளர்த்தவள் ஏ செல்ல பிள்ளை லவகரு இங்க நாவில் வந்து அருள் புரி. ஏ எந்த குல தேவங்கள் இங்க எனக்கு அருள வருவாயா. ஏ வெண்ணி உடையா சஸ்தா இந்த விருப்பமதில் அருள் புரி. ஏ பாப்பா கூலம் சுடலாய் ஏ பாலகிக்கு அருள் புரி. அந்த ஆழ்வா குச்சி சிக்கியாம் இங்க இருந்து வரும் தரவுவே. ஏ திப்பையில பிறந்தவள் ஏ செல்ல பிள்ளை லவக்கரு இங்க அருள் புரிய வேணுமாய். ஏ ஆழ்வா குறிச்சி மாயான் ஆழ்வா குறிச்சி மாயான் இந்த அடியாளுக்கு அருள் புரி. ஐயா உய்யாட்டு சுடலாய் உடனே வந்து அருள் புரி. அந்த ஆயிரம் பேரி காத்தவ ஏ அழகு புள்ள செல்ல புள் ஏன் தாயான வடக்குத்தி வந்தருள வேணுமா. ஏ காளியர்கள் எட்டு பேர் இந்த கதைக்கருள வேணுமா. ஏ அம்பிகைய நாகக்கண்ணி ஏ நாவில் வந்து அருள்புரி. ஏ மூன்று முகம் கொண்டவர் மூன்று முகம் கொண்டவர் இந்த முதான் வந்து அருள்புரி. கையில பிறந்தவள் கையில பிறந்தவள் கனகவரம் பெற்றவள் சுடர் ஒளிவில் பிறந்ததோ சுடலை என்று ஒரு பெயரும் மணிவிளக்கில் பிறந்த பிள்ளை மாயாண்டி போனவர் மாண்ட வீணம் தின்றவர் சுடுகாடு போனவர் சுட்ட வீணம் தின்றவர் செல்ல பிள்ளை சுடலை மாய பேச்சு வளவைய மாயான பேச்சியாம் மதலைக்கு நீ அருள் கூறி ஐயா அருமங்கலம் ஐயா ஐயாளுக்கு அருள் புரி அருமங்கலம் ஐயா ஐயாளுக்கு அருள் புரி சீதையவ வளர்த்த பிள்ளை சீதையவ செல்ல பிள்ளை கோபா சுடலையோட கதைகள் பாட
கதைகள் வாடு
சுடலையோட கதைகள் பாட
கதைகள் வாடு
சொல்லி வாரம் கொடுக்க வேணும்.
கொடுக்க வேண்டும்.
மாயாணம் போனவன்தான் மாண்டவீனம் தின்றவதான் மாயாண்டி மறிக்கொழுந்து
போனவர நின்னவர மறி கொழுந்து
சுடுகாடு போனவரா ஏ சுட்ட வீணம் தின்றவர் ஏ செஞ்சுடல சுடலாயே நான் உன்னுடைய பிறவி பாடு உள் மனமதில அருள்புரி அறிந்து நானும் பாடிட்டான் இல்லை அறியாமல் வாடிட்டான் கதைகள் தெரிந்து நானும் வாடிட்டான் இல்லை தெரியாமல் வாடிட்டான்.
ஐயா
ஆறு விடை நூறு கூத்தம் ஆறு விடை நூறு கூத்தம் எங்களை ஆதரிக்க வேணுமையோ. ஆண்டி மாயாண்டி சுடலை வையகத்தில் பேயாக வந்து பிறந்தாண்டி. ஆதி ஒன்று வெள்ளி கைலாச மாமலையிலே அதாவது சங்கரன் சதாசிவன் சர்பாகரன் ஜலாச்சுடன் காலாகலன் காமாதி கண்ணன் கண்கண்டன் திருநீல கண்டனாகிய சாட்சாதி சிவபெருமானோடு யார் யாரெல்லாம் குழுவிருக்கிறாரே ஆனா ஆதி கைலாச மாமலையிலே யானைத்தோல் போர்வையும் புலித்தோல் ஆசனங்களோடு சக்தியும் சிவனுமாகவே கொலுவிருந்து வருகிறார்.
சரி. ஆமா. சரி. ஓ, கொலுவிருந்து வருகிறார்கள்.
அப்படி கொலுவிருந்து வரக்கூடிய நாளையில ஆண்டவனாகி சிவபெருமான் ஈரேழு பதினான்கு லோகத்தையும் படைத்தோ இருநூத்தி எண்பத்தி நான்கு லட்சம் கோடி ஜீவராசிகளை படைத்தோ சங்கரன் சதாசிவம் என்று அழைக்கப்பட்ட ஆண்டவனாகி சிவபெருமான் பார்வதியால் இடமதியிலே அளக்கும் படியினை வாங்குகிறார்.
சரி. என்ன? ஆமோ. ஆமா. சரி. என்ன? என்னம்மா வாங்குகிறார்?
ஆதி சக்தியான பார்வதியால் படியரிசி அளந்து கொடுத்தால்தான் ஆண்டவன் பகவான் பூலோக மக்களுக்கு படியளக்க பயணம் வருவார்.
கொடுத்தால்தான். ஓ, அப்பதான் படியை எண்ணுவாருங்க.
ஆமா, படியை எண்ணுவார்னா நீங்க சொல்ற இந்த படி கிடையாது, அது கிடையாது.
சரி. ஆ, தீர்ந்து போச்சு படியா?
நமக்கு எல்லாம் தினம் தினம் படி அளக்காரு.
சரி. ஆ,
நாம எல்லாருக்கும் இன்றைக்கு எந்த ஊர்ல படி அளந்திருக்கிறார்?
ஊர்ல வந்திருக்காரு.
நாம எல்லாருக்கும் காசிநாதபுரம் அதில மூன்று நாள் ஐயாவோட வாசல நம்ம ஆறு பேருக்கும் படி அளந்திருக்கிறார்.
சரி. படி வந்திருக்காரு.
அப்படி ஆண்டவனாகிய சிவபெருமான் படைத்ததோறும் அணுக்களுக்கு படியளக்க வேண்டும் என்று சிறிய உயிர் சித்தெரும்பு, பெரிய உயிர் மத யானை வரைக்கும்
சரி. என்ன? ஆமா. சரி. ஏப்பா, யானை வரைக்கும் படி வந்திருக்காரு.
கல்லினுள் இருக்கும் தேரைக்கும் தாயார் கருப்பைக்குள் இருக்கும் சிசுவுக்கும் முட்டைக்குள் இருக்கும் குஞ்சுவுக்கும் மாங்கொட்டைக்குள் இருக்கும் பண்டு இனங்கள் வரைக்கும் ஆண்டவன் அழகாகவே படியளக்க பயணம் வைத்தார்.
ஆமா. சரி. ஏப்பா, வண்டி வரைக்கும். சரி.
அங்கே ஆதி சக்தியான பார்வதி படி அரிசியை எப்படி அளக்கிறாளே ஆனா பார்வதி ஆள்படி அளந்து படி அளந்து பார்வதி ஆள்படி அளந்து
ஆமா. எப்படி அம்மா அழைக்கிறார்? வடியாலந்து வடியாலந்து
அந்த பகவான் கையில் கொடுப்பாளா.
கொடுப்பாளா?
ஈஸ்வரி ஆள்படி அளந்து
வடியாலந்து
எஜமான் கையில் கொடுப்பாளா.
கொடுப்பாளா?
கண்ணன் தங்கை வடி அளந்தோ
வடியாலந்து
கடவுள் கையில் கொடுப்பாளா. இந்த ஈஸ்வரி அவடி அளந்து
கொடுப்பாளா? வடியாலந்து
எஜமான் கையில் கொடுப்பாளா.
கொடுப்பாளா?
ஆண்டவன் தம் பகவானும் ஏ ஈரேழு உலகமெல்லாம் இறையளக்க வேண்டும் என்று அந்த அளக்கும்படி வாங்கி கொண்டு இங்க ஆண்டவன் தான் பகவான் அங்க படைத்தார் சிவன் உலகமெல்லாம் ஐயா படியளக்க பயணவாரா.
பகவானோ.
அவர் நாளி நல்லதனை எடுத்து பகவான் நாடு எங்கோ அவர் உரிய நல்ல அதனை எடுத்து பகவான் உலகமெல்லாம் படியல. அவர் மரக நல்ல தினையெடு ஐயா தினையெடு அவர் மாநிலமோ
அடியளந்தா
அமதினை எடுத்து அவர் உரிய நல்ல தினை அவர் உலகமெல்லாம் அவர் ஆளாக்கு தினையெடு அகிலமெல்லாம் படி இங்கே உயிரும் தப்பிடாமல் திரையளந்து பயணம் வாரா.
எழுந்து படியளந்த எழுந்து படியளந்த
ஐயா சிறிய உயிர் எறும்பு முதல் பெரிய உயிர் மதையானை அப்படி படியளந்து வாரவாது அந்த ஆதிசக்தி பார்வதி அவ பகவான் எப்போ வருவார் என்று அவ தங்க நல்ல தாம்பூலத்தில் சுவாமி பாரிஜாத மலரடுது அவ பகவானே எதிர்பார். அந்த ஆதிவல்லி கையில அந்த ஆண்டவனே எதிர்பார்த்து சுவாமி ஆண்டவனே எதிர்பார்த்து அந்த ஆதிசக்தி இருப்பாளாம். ஆதி சக்தியான பார்வதி பகவானை எதிர்பார்த்து ஆதி கைலாச மாமலையிலே தங்க நல்ல தாம்பூலத்தில் பாரிஜாத மலரெடுத்து கெண்டியிலே ஜலமெடுத்து ஆண்டவன் பகவான் எப்போ வருவாரு, ஆண்டவன் பகவானுக்கு பணிவிடை பாத பூஜை எப்போ முடிப்போம் என்று ஆதி சக்தியான பார்வதியார் இருக்க, அப்படி இருக்கும்போது அலங்கார பந்தல் சிங்காரம் இடையிலே பாடும் நாமலை ஆதரிக்க வேண்டும் என்று அருமை கைலாச மாமலையிலே ஆண்டவன் பகவானுக்கு களைத்து வந்த பகவானுக்கு களைப்பாரியும் இளைத்து வந்த ஈசனுக்கும் இளைவாரி கொடுத்தாளாம்.
ஆமா, சரி, ஆமோ, பணம் எடுத்து ஆ என்று பார்வதியாக இருக்க, சரி என்று, ஆமா, ஆ சரி, கொடுத்தார்.
இளைவாரி கொடுத்த போது இருவேரும் ஆதி கைலாச மாமலையிலே அமர்ந்திருக்கும் போது என்ன நடக்கு?
ஆமா, போது என்னம்மா நடக்கு?
அதாவது ஆண்டவன் பகவான் தினசரி படியளந்தால் தான் நாம எல்லோரும் உயிரோடு வாழ முடியும்.
சரி, வாழ முடியும்.
இல்லைன்னா இருக்க முடியுமா?
ஏப்பா இல்லைன்னா நடக்க இல்ல உங்களால முடியுமா?
முடியவே முடியாது.
ஆமா.
அதாவது அகில உலகத்தை ஆண்டவன் படைத்தாலும் படைத்தா மட்டும் போதுமா?
என்ன படைத்தாலும் இல்லல்ல.
படைத்த உயிர்களுக்கெல்லாம் படியளக்க வேண்டும் என்று பார்வதியால் இடமதிலே மறுநாள் பொழுததிலே அடக்கும் படியினை வாங்கி வருகிறார்.
ஆமா. பொழுது வருகிறார்.
வாங்கி வந்த வேளையில ஆண்டவனாகி சிவபெருமான் வழக்கம் போல் படியளக்கிறார்.
ஆ சரி.
அப்படி படியளக்க பயணம் வரும்போது ஆதி சக்தியான பார்வதி என்ன சொல்லுகிறாளே, ஆனா சாமி ஆண்டவனே பகவானே, ஆண்டவனே பகவானே, ஆதிசக்தி வார்த்தைகள் இன்றைய தினமதி பகவானோட படியளப்பை பார்வதி நான் பார்க்கணும், ஈஸ்வரியா படியள ஈஸ்வரனும் பார்க்கணும், கடவுளோட படியளப்பை கண்ணன் தங்கை பார்க்க வேண்டும்.
ஆமா. ஆமா. என்னம்மா சொல்லுகிறார்?
சொர்க்கேச படியளப்பை சொர்க்கேச படியளப்பை சொர்க்கேஸ்வரி பார்க்க வேண்டும். அமே கடவுளோட படியளப்பை படியள ஒரு கடவுளோட படியளப்பை இந்த கண்ணன் தங்கை பார்க்கணும். இப்போ அது சமயம் பகவான் ஏ ஏடி பெண்ணே பார்வதி, நீ கையில இருந்திடாம், நான் கடவுள் மட்டும் போயுவார், நீ பார்வதியே இருந்திடாம், இந்த பகவான் மட்டும் போயுவார், ஏ கண்ணன் அங்கே இருந்திடாமா, இந்த கடவுள் மட்டும் போயுவார். அப்போ பகவானும் சொன்ன போது ஏ ஆண்டவனே பகவானே, ஆண்டவனே பகவானே, இந்த ஆதிசக்தி வார்த்தைக்கு ஆண்டவா பகவானே, இன்றைய தினமதியில பகவானோட படியளப்பை பார்வதி நான் கண்டிப்பா பார்க்கணும்.
பார்க்கணும்.
சொர்க்கேச படியளப்பை இந்த சொர்க்கேஸ்வரி நான் பார்க்கணுமே.
ஆமா. ஆமாமா.
ஏ அம்மா பார்வதி, படியளக்க பயணம் வரும்போது நீனும் என்னோடு வருகிறேன் என்று சொல்லுறிய.
என்ன சொல்லுறியா?
பூலோகத்திலே நான் படைத்த மனுக்கள் பல விதமாகவே படைத்திருப்பேன்.
ஆமா இருப்பாங்க.
ஆண்டவா, பல விதமாக படைத்திருப்பேன் என்று சொல்லுறீங்களே, பல விதமாகவே என்றால் எப்படி படைத்திருப்பீர்கள்?
என்ன என்னம்மா? ஆ ஒருவரை குருடா படைச்சிருப்பேன், இல்ல ஒரு கூணா படைச்சிருப்பேன்.
ஆ ஊன், குருடு, செவிடு, நொண்டி, மூக்கரை, ஊனமுற்றவர்கள், ஊனம் இல்லாதவர்கள் என பல விதமாகவே படைத்திருப்பேன்.
ஆ அது ஆ சரி. ஆமா.
அது மட்டும் இல்ல, பார்வதி நீ என்னோடு வந்தையானா நீ சும்மா இருப்பியா?
என்னம்மா? ஆமா. அது இருக்க முடியல, உன் வாயில ஓலைப்பட்டி வாயாச்சா.
அதாவது பெண்களிடத்துல லேசா ஒரு கேள்வி கேட்டா போதும், வரிசையா வரும்.
ஒரு நாள் வாங்கல. ஆ ஏப்பா வந்துருமே வரிசைக்கா. நானும் அப்படிதான் வாங்குவேன் போராட்டியும்.
என்ன செய்ய?
ஆ சரி.
அப்பந்தான் பார்த்தார் ஆதி சக்தியான பார்வதி பகவானோட படியளப்பை நான் கண்டிப்பா பார்க்கணும் என்று சொல்ல, ஏ அம்மா பார்வதி, நீனோ இரக்க குணமுடையவர், பிறர் மனம் வாடினால் உன் மனம் தாங்காது, அதனாலே நீ கைலாசத்தில் இருந்திடம்மா, கடவுள் மட்டும் போய் படியளந்து வருகிறேன் என்று சொல்ல பார்த்தார்.
ஆமா. என்ன என்னம்மா? ஆமா. தாங்காது. ஆ சரி. சொல்ல என்ன
ஆண்டவனாகிய சிவபெருமான் பார்வதி இடமதிலே சொல்லிவிட்டு என்ன செய்கிறார்?
சொல்லிவிட்டு என்னம்மா?
பூலோக மக்களுக்கு படியளக்க பயணக்கம் வைத்தார்.
வணக்கம் வைக்கிறார்.
அதாவது வழக்கம் போலவே பயணம் வைத்து வாரபோது என்ன செய்கிறார்?
ஆ ஓ வணக்கம்மா. ஆ என்ன சொல்லு?
அப்பந்தான் நினைக்காங்க. அதாவது ஆண்டவனாகிய சிவபெருமான் பூலோகம் நன்னதியிலே படியளக்க அப்பந்தான் பார்த்தாள் ஆதி சக்தியான பார்வதி.
படி அளக்க என்ன படி எத்தனை இருக்குன்னு பார்த்தாலும்?
ஏ ஐயா, படியளக்கணும்னா அந்த படியளப்பு கிடையாது.
ஆ என்ன?
நம்ம எல்லோருக்கும் தினசரி ஒரு வேலைன்னு சொல்லி இன்னாருக்கு இன்னார் வேலை, ஒரு நாள் போலன்னா ஒரு பொழுது கழியாது.
ஆ ஆமா. தெரியாது.
அதனால ஆண்டவனாகிய சிவபெருமான் படைத்ததொரு மனுக்களுக்கு படியளக்க பயணம் வருகிறார்.
ஆ சரி. பயணம் வருகிறான்.
ஆதி சக்தியான பார்வதியால் கைலாசத்தில் தன்னை தானே ஒரு எண்ணம் கொண்டார்.
ஏப்பா தனக்குள்ளே ஒரு மனசுக்குள்ளே ஒரு எண்ணத்தை வச்சிருக்கா.
என்ன எண்ணம் கொள்கிறார்?
என்ன?
இந்த ஆண்டவன் பகவான் படியளக்க போறே போறேன்னு போறாரு.
ஆமா ஆமா.
ஆனா இவர் படிதான் அளக்காரா என்னதாரா?
ஆ இல்ல பக்கத்துக்கு படிதான் எழுதாரா? ஆ
இன்றைக்கு இவரோடைய படியளப்பை பார்வதி பரிசோதனை செய்யணும் என்று ஆதி சக்தியான பார்வதி என்ன செய்கிறாளே?
ஆமா. செய்யணும். ஆமா. என்னம்மா?
ஆனா சுவாமி ஆண்டவன் தான் பகவானோ அங்க படியளக்க போன போது
பகவானோ போன போது
ஆதிசக்தி பார்வதியா நம்ம பகவானைத்தான் பரிசோதிக்க அங்கே வேண்டும் என்று மனதிலே அவ என்ன பதோ செய்வாரா?
பார்வதியா
அங்க விஸ்வகர்மா வரவழைத்து, ஏ என் மகனே விஸ்வகர்மா, நீ எந்த நூட வார்த்தைகே என்று பார்வதியால் அழைக்கவோ அந்த பாலகந்தா விஸ்வகர் அந்த பார்வதிக்கு முன்னால் வந்து அவர் கையெடுத்து வணங்குவார்.
அம்மா அம்மா பார்வதி என்னை அழைத்தது ஒரு விவரமே நீ என்று அங்க கேட்டவோ அப்போ ஏது சொல்வா பார்வதி? ஏ என் மகனே விஸ்வகர்மா, ஏ என் மகனே விஸ்வகர், நீ எந்த நூட வார்த்தையே? ஐயா என் மகனே விஸ்வகர், நீ எந்த நூட வார்த்தையே? அப்படி பார்வதியும் சொன்ன போது அப்போ ஏது சொல்வா விஸ்வகர்? ஏ என் மகனே விஸ்வகா, நீ காஞ்சிபுரம் கம்பு வேட்டி அப்பா கட்டி சிமிழ் உண்டு வாண்டி ஏ சிமிழுக்கேற்ற வர்ணம் தீட்டி நீ கொண்டு வர வேண்டுமே என்று இங்கே ஆதிசக்தி சொன்ன போது ஆதிசக்தி சொன்ன போது அங்கே அது சமயம் எது சொல்வா? தகதகதா. அப்போ ஆதிசக்தியான பார்வதியால் விஸ்வகர்மாவை வரவழைத்தார்.
ஆமா.
ஐந்தொழில்களுக்கும் அதிபதியாக இருப்பவர்தான் விஸ்வகர்மா.
ஓ, அவர்தான் விஸ்வகர்மாவா?
ஆமா.
சரி.
ஏ அப்பா விஸ்வகர்மா, நீ காஞ்சிபுரம் கம்பு வெட்டி கடைந்து வாடா கட்டி சிமிழை என்று சொன்னது ஒரு வேளையில காஞ்சிபுரம் கம்பு வெட்ட இங்க வருகிறாரே.
என்னம்மா? ஆமா. சரி. என்னம்மா?
ஆனா காஞ்சிபுரம் கம்பு வெட்ட கம்பு காஞ்சிபுரம் கம்பு வெட்ட பாலகந்தா விஸ்வகர்மா அவர் எங்கே எங்கே வாராரா? ஏ எச்சுமல இறக்குமாலை, ஏ எச்சதோரு இமயமாலை, அந்த இமயமாலை தன்னதே இந்த பாலகந்தா விஸ்வகா அவர் காஞ்சிபுரம் கம்பு வேட்டி ஐயா கட்டி சிமிழ் உண்டுவான். அவர் சிமிழுக்கேற்ற வர்ணம் தீட்டி ஏ சிமிழதைத்தான் எடுத்துக்கொண்டு அந்த பார்வதியால் இடமதியில அங்க ஒப்படைத்த வேலையில அதே வாங்கியல்லோ பார்வதி. அப்பந்தான் ஆதி சக்தியான பார்வதி பார்த்தார்.
என்னம்மா?
இந்த சிமிழிலே அடைக்க வேண்டுமே ஆனால் எந்த உயிரை அடைக்கலாம்?
சிமிழ் அடைக்கணும்னா நம்ம தாளக்காரன் தான் பிடிச்சி அடைக்கணும்.
ஏன் அண்ணே, தாளக்கார அண்ணனெல்லாம் அடைக்க முடியாது.
ஆ ஆ
வேற எந்த உயிரை அடைக்கலாம்?
யானை
சிமிழ்ல யானையை அடைக்க முடியுமா அண்ணே?
யா
சிமிழை என்பது சந்தன பெட்டி மாதிரி சின்னதா தான் இருக்கும், பெரியசு கிடையாது.
சரி ஆ சரி என்னம்மா?
அப்ப நான் பார்த்தா ஆதி சக்தியான பார்வதி கைலாச வாசல்ல சாரசரையா ஓடுது.
ஆமோ என்னது?
சாரசரையா என்னது ஓடுது?
வேற மாதிரி அடிச்சு
பாம்பு இல்லையா, சாரசாரையா சிச்செரும்பு ஓடுது.
சாணத்துல கிச்சன் போடுதோ எனக்கு வேற அடிச்சு
ஆமா, அப்படியே ஓடக்கூடிய வேலையில, அப்படியே ஓடக்கூடிய வேலையே. அப்போ ஆதிசக்தி பார்வதி அதில் ஆனரும்போம் பெண்ணரும்போம் அங்கே அருணாதேவி கைப்பிடித்து அந்த சிக்கிலுக்குள்ள அடைப்பான். சுவாமி அந்த நல்ல சிமிழதி அவ சிமிழுக்குள்ள தான் அடைத்து அவ திருக்கானே ஓட்டும் போட்டு அந்த ஆதிசக்தி பார்வதி அங்க முந்தானையில் தான் மூடிந்து அவ எக்குளுக்குள் சொருகுவாள், அவ எக்குளுக்குள் சொருகுவாள் அந்த ஈசன் தேவி பார்வதி. அடே ஆதிசக்தியான பார்வதி ஆணரும்பும் பெண்ணரும்பும் கையில் பிடித்து என்ன செய்கிறார்?
ஆமா என்னம்மா?
அதாவது விஸ்வகர்மா கொண்டு வந்த கட்டை சுமிழிலே ஆணரும்பும் பெண்ணரும்பும் அடைத்து அப்பந்தான் பார்த்தார்
என்ன? ஆமா அடைத்து பார்த்தா
என்ன?
சிமிழுக்கு ஏற்றிய வர்ணமும் தீட்டியிருக்கிறார்.
ஆ சரி.
அதுல ஆணரும்பும் பெண்ணரும்பும் அரணார் தேவி தான் அடைத்து திருக்காணி போட்டும் போட்டு
அடைத்து ஆமாவோ என்னமா செய்கின்றா?
என்ன செய்கிறார்? ஆதி சக்தியான பார்வதியால் எக்குளுக்குள் சொல்லினார்.
சரி.
எக்குளுக்குள் சொருகின போது ஆண்டவன் பகவான் எப்ப வருவாரு?
என்ன? ஆமா.
ஆண்டவன் பகவான் படி அளந்தாரா அளக்கவில்லையா என்று பரிசோதனை செய்ய வேண்டும் என்று எதிர்பார்த்து இருக்கும் போது வடக்கு கோட்டை வாசலில அவ நீட்டினகால் மடக்கல, அவுந்த கூந்தல் முடியல, அவுந்த தொலைமா இருக்கான்.
கலக்கவில்லையா? சரி. என்ன என்ன என்னம்மா நடக்கு? முடியல முடியலம்மா. இருக்கா இருக்கா.
ஏ பாப்பா தலையோட இருக்கா?
எதிர்த்து முகம் பார்க்கல, ஏனென்றும் கேட்கல.
ஆ என்ன
ஆண்டவனாகி சிவபெருமான் படியழைப்பை முடித்துவிட்டு சுவாமியே ஆண்டவன் தான் பகவான்,
முடித்து விட்டு
ஆனோ ஆனோ
ஆண்டவன் தான் பகவான் படியளப்பை முடித்துவிட்டு வாரு வெள்ளி கைலாஸ் பகவான் அவர் வாரபோது ஆதிசக்தி பார்வதி நீட்டினகள் மடக்கலைய அவுந்த கூந்தல் முடியலைய கவுண்டதல நிமிரலையே கண்ணன் தங்கை பார்வதியா கண்ணீரும் கவலையுமா கண்ணீரும் கவலையும் கண்ணன் தங்கை இருப்பாளா?
ஆசோ போது பார்வதியா
அங்கே ஆதிசக்தி பார்வதியும் ஆண்டவன் தான் வந்த போ ஆண்டவன் தான் வந்த போ ஆதிசக்தியான பார்வதி பார்த்தா ஆண்டவன் வந்தார பணிவிடை பண்ணினாளா?
என்னம்மா என்னலையா?
பண்ணவே இல்லை.
ஆ,
ஏனென்று கேட்கல, எதிர்த்து முகம் பார்க்கல.
ஏப்பா எழுந்து கூட பார்க்கலையா?
அப்பந்தான் பார்த்தார் ஆண்டவன் சிவபெருமா.
என்ன சொல்லு.
ஏ எடி பெண்ணே பார்வதியா, ஓடு எடி பெண்ணே பார்வதியா,
பார்வதியே பார்வதியே
ஆண்டவனும் இல்லாம
இல்லாமல்
இந்த ஆதிவல்லி கையில
கையிலே
இந்த மூத்த மகன் கணபதிதான் உன்னை என்னை எதுவும் சொல்லிட்டேனா?
கணபதிதான்
இந்த இளைய மக வேலை வேண்டாம்.
சொல்லிட்டேனா வேற வந்தான்
ஏ ஏடி பெண்ணே பார்வதி, உன்னை ஏசினானா பேசினானா?
ஆனோ
இல்லை இளைய மகன் வேலவன் இல்லை தேவாதிய தேவர்கள் ஏ உன்னை ஏதும் சொன்னார் ஏ என்று அங்க கேட்டவோ ஏ கண்ணன் தங்க பார்வதிய
ஆனோ ஆரோ
ஏ பார்வதி,
கண்ணீரோடும் கவலையும் மௌனமா இருப்பது மௌனமா இருப்பது ஏ மாயந்தாங்க பார்வதி.
ஐயோ அண்ணே அண்ணே
ஏ அம்மா பார்வதி, பகவான் இல்லாத நேரத்துல உன்னை யாரும் ஏசினார்களா பேசினார்களா?
என்னம்மா? சரி,
இல்ல ஈசமில்லா வேலையில எதுவும் இடைஞ்சல் எதுவும் நடந்ததா அம்மா?
பேசுனாங்களா? ஆமா. ஆ,
ஏன் இது நாள் இதுவரைக்கும் செய்து வந்த பணிவிடையினை இன்றைக்கு செய்யாம மௌனத்தின் உச்சமா இருக்கிய?
ஆமா. ஆ, இருக்கிற காரணம். ஆ, என்னம்மா?
அப்பந்தான் பார்த்தார், ஆண்டவா பகவானே, என்னை யாரும் எதுவும் சொல்லவில்லை.
பகவானே
நீங்க படியளக்க போனீர்களே, படியள.
சொல்லவில்லை. ஆ.